இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் InraiyaAthirvu. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய ஒரு சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் தமிழர் தேசிய அரசியல் பரப்பில் தமிழர்களிடையே ஒரு ஒற்றுமை தேவை என்ற கோரிக்கை மிக நீண்ட நாட்களாக பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் மாட்டின் வீதியில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தில் மாட்டின் வீதியில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அலுவலகத்தில் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் டிடிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்படுவது தொடர்பாக
நாங்கள் ஏற்கனவே சேர்ந்து இயங்கின தரப்புகள் என்ற ரீதியிலேயும் பழைய சரித்திர விஷயங்களையும் பலவற்றை ஆராய்ந்திருக்கிறோம். இது தொடர்பாக ஒரு ஒருமித்த நிலைப்பாட்டை நாங்கள் வெளிக்கொண்டு வருவதற்கான தொடர்ச்சியான சந்திப்புகளை நடத்துவதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
இந்த விடயம் சாதகமாக பார்க்கப்படுகிறதா அல்லது பாதகமாக நோக்கப்படுகிறதா என்ற இரண்டு கேள்விகள் அடிப்படையில் முன்வைக்கப்படுகிறது. உண்மையில் தமிழர்களுடைய அரசியல் தரப்புகளுடைய ஒற்றுமை என்பது தமிழ் மக்கள் மிக நீண்ட நாட்களாக விரும்பி ஏற்றுக்கொண்டது, எதிர்பார்த்திருந்தது. ஆகவே இவர்கள் ஒன்றாக சேரப்போகிறார்கள் என்று சொன்னால் அதிலே தமிழ் மக்கள் மிகப்பெரிய அளவிலே சந்தோஷப்படுவார்கள். அது மாத்திரமில்லாமல் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற ஒவ்வொருவரும் தமிழ் தேசிய அரசியல் தரப்புகள் ஒன்றுபட்டு நிற்கிறது என்கிற போது மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியானதாக நம்புவார்கள். ஆனால் இந்த விவகாரம் எப்படியானது என்ற கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கூட்டு எதற்காக என்று சொன்னால் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மீளவும் இயங்குவதற்கான முனைப்புகள் மேற்கொள்ளப்படுவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பதில் பொதுச் செயலாளர் மானா ஆவண்ணா சுமந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், இவர்களோடு சித்தார்த்தன், இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் வேந்தன், இவர்களோடு சந்திரகுமார் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய நாகலிங்கம் ரட்னலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லோருமாக சேர்ந்து சில விடயங்களை பேசியிருக்கிறார்கள். தாங்கள் ஒன்றுபட்டு செயற்படுவதற்கு தயாராக சொல்லி இருக்கிறார்கள். உண்மையில் மீளவும் மீளவும் சொல்லிக் கொள்ளலாம், மிக நீண்ட காலமாக தமிழ் மக்களுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது இந்த தமிழ் அரசியல் தரப்புகளினுடைய ஒற்றுமை. ஒரு விடயம்தான், நாங்கள் ஒவ்வொருவரும் இனத்திற்கான அரசியலை செய்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் அல்லது இனத்தினுடைய விடிவுக்கான அரசியலை அல்லது ஒரு அரசியல் தீர்வினை நோக்கிய சக்கரங்களை கால்களிலே பொருத்தி கொண்டு நகர்கிறோம் என்று சொல்லி மார் தட்டுகின்றவர்கள், தம்பட்டம் அடிக்கின்றவர்கள் ஏன் நான்கு பிரிவுகளாக இருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. உங்களுக்கான தீர்வு, உங்களுடைய லட்சியம், உங்களுடைய கனவுகள் அடையப்பட்ட பின்பதாக நீங்கள் கீரை கடைக்கு எதிர்க்கடை அரசியலை செய்து கொள்ளுங்கள். ஆனால் உண்மையில் நாங்கள் இன்னும் எதையும் பெறவில்லை, இன்னும் நிறைய தேவைகளுடைய ஒரு இனமாக இருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு என்று சொல்லி ஒரு தீர்வுக்கான வரைவு திட்டத்தை முன்வைக்க வேண்டும். அதை நோக்கி எல்லோருமாக ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும். இந்த நிலைமையில் யாரும் இல்லை. அவர்கள் ஒவ்வொருவரும் பாம்பும் கீரியும் போலதான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்போது இவர்களுடைய ஒற்றுமை என்பது வெறுமனே மாகாண சபை தேர்தலை நோக்கிய நகர்வாகத்தான் கருதப்படுகிறது. அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள், ஜனாதிபதி மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அக்கறை இல்லாமல் இருக்கிறார், ஆகவே நாங்கள் ஒன்றிணைந்து அவருக்கு வலியுறுத்துவோம் என்று சொல்லி ஒரு விடயம் இருக்கிறது. இந்த மாகாண சபைகள் எதற்காக நீங்கள் கோருகிறீர்கள் என்று சொன்னால், ஒரு விடயம் மக்களினுடைய அதிகார பரவலாக்கம், இந்த விடயங்களை நீங்கள் ஒரு பக்கம் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் ஒரு பக்கமாக பார்க்கிற போது இந்த நாடாளுமன்ற தலைவர்களாக இருக்கிறார்கள் அல்லது இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அரசியலில் அரசியல் கட்சிகளுடைய முன்தரப்புகளாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய தொண்டர்களை சமாளிப்பதற்கு பிரதேச சபை, மாகாண சபை போன்றவற்றிலே ஆசனங்களை ஒதுக்குவது வழமை. ஆகவே அவர்கள் குழம்பி விடக்கூடாது, தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆதரவு தளத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், அவர்களை இறுக பற்றி வைக்க வேண்டும். இதற்கு மாகாண சபை தேர்தல் இடம்பெற வேண்டும். இந்த நோக்கத்திற்காகவும் இருக்கலாம். ஆக இடம்பெறாத ஒரு பிரதேச சபை தேர்தலுக்காக பிரிந்தவர்கள் இடம்பெறாத ஒரு மாகாண சபை தேர்தலுக்காக ஒன்றுபடுகிறார்கள் என்கின்ற போது அது மகிழ்ச்சி தரக்கூடிய விடயம், வரவேற்கத்தக்க விடயம். இதனை தமிழர் தரப்பு நிச்சயமாக வரவேற்கும். ஆனால் இதன் பின்னால் என்ன இருக்கிறது என்ற கேள்வி மிக முக்கியமாக எழுப்பப்பட வேண்டியது. ஆக கண்ணை மூடிக்கொண்டு இவர்கள் ஒற்றுமையாகிவிட்டார்கள் தானே, ஒன்றுபட்டு விட்டார்கள் தானே என்று சொல்லி நாங்கள் மீளவும் அவர்கள் பின்னால் செல்ல முடியாத ஒரு நிலைமையும் இருக்கிறது. நிச்சயமாக தமிழ் மக்கள் ஒன்றுபட்டு ஒருமித்த தரப்பு ஒரு தமிழர்களுக்கான ஏக தலைமைத்துவத்தை இவர்கள் வழங்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்புமாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கால பகுதியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு விடுதலை புலிகள் உருவாக்குகின்ற போது அப்படியான ஒரு நிலைமையை மக்கள் கண்டார்கள். இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தந்தார்கள். இப்படியான ஒரு நிலைமை இருந்தது. தமிழ் மக்களினுடைய ஏகோபித்த ஒருமித்த குரலாக அன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருந்தது. ஆனால் இன்று மக்களிடையே பெரும்பாலான செல்வாக்கை பெற்ற கட்சிகளும் ஓரிரு செல்வாக்கை பெற்ற கட்சிகளும் ஓரிரு ஆசனங்களோடும் ஒரு ஒரு கூட்டு ஆசனத்தோடுமாக இப்படி தமிழ் அரசியல் தரப்புகள் பிளவுண்டு கிடக்கக்கூடிய நிலை வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுகின்ற செயற்பாடாகவே பார்க்கப்படுகிறது. ஆகவே உங்களுடைய ஒற்றுமை தேவை. ஆனால் இந்த ஒற்றுமை நிலையானதாகவும் தீர்க்கமானதாகவும் முக்கியமாக தமிழ் மக்களுக்கானதாகவும் இருக்க வேண்டும். உண்மையில் உங்களுடைய ஒற்றுமை யாருக்கானது என்ற கேள்வியை எழுப்புகிற போது அதிலே சில சந்தேகங்களும் ஒவ்வொருவருக்குள்ளும் எழுகிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த தரப்புகளிலே இப்போது ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய எல்லோரும் மக்களால் நிராகரிக்கப்பட்ட அல்லது மக்களிடம் தோல்வியுற்ற அரசியல் தரப்புகளாக இருக்கிறார்கள். திருவாளர் சுமந்திரன் அவர்களை பாருங்கள், அவர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர். அதே போல செல்வம் அடைக்கலநாதனை பாருங்கள், மிகப்பெரிய அளவிலே சர்ச்சைக்குள்ளானவர். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவருடைய கட்சியினுடைய தலைமைத்துவ குழுவை கூடி இவரை விலகுங்கள், பதவி விலகுங்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இழந்தவர்கள். சுரேஷ் பிரேமச்சந்திரன் எப்படியானவர், அவர் தேர்தல்களில் தோற்கடிக்கப்பட்டவர், மக்களுடைய செல்வாக்கற்ற அரசியல்வாதிகளாக காணப்படுகிறார்கள். சி வி கே சிவஞானம் எப்படி இருக்கிறார், ஸ்ரீதர் தியேட்டர் வாசலுக்கு சென்றதாக தமிழ் மக்களால் அதிக அளவில் விமர்சிக்கப்பட்ட ஒருவராக காணப்படுகிறார். எப்படியானவர்கள் சேர்ந்து இவர்களுடைய செயற்பாடுகள் என்பது மக்களால் ஓரங்கட்டப்பட்ட, மக்களால் அந்நியப்பட்ட அல்லது தாங்களாகவே தமிழ் மக்களிடமிருந்து அந்நியப்பட்டிருக்கக்கூடிய தலைமைகள் கூடி தமிழ் மக்களுக்கு என்ன ஆகப் போகிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா? ஆக இந்த கூட்டு என்பது தமிழர்களுடைய ஒரு தீர்க்கமான அரசியலை நிர்ணயிப்பதாக இருக்க வேண்டும். திரு சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார், இரண்டு முடிவுகள் எட்டப்பட்டிருக்கிறது, இரண்டு முடிவுகளின் அடிப்படையில் ஒன்றுபட்டு செயற்பட தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி, அதாவது அரசியல் தீர்வு தொடர்பாகவும் மாகாண சபை தேர்தல் தொடர்பாகவும் நிச்சயமாக ஆசனங்களை பெற்றுக்கொள்வதற்காக ஆசன பங்கீடுகளுக்காக மீளவும் நீங்கள் பிரச்சனைப்பட்டு பிளவுபட மாட்டீர்கள் என என்ன உறுதிமொழியை வழங்கப் போகிறீர்கள்? ஆக தமிழ் மக்களை ஏமாற்ற வேண்டாம், தமிழ் மக்களை நம்ப வைத்து கழுத்தறுக்கின்ற நகர்வுகளில் ஈடுபட வேண்டாம். இது வினயமான வேண்டுகோளாக இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், கடந்த தேர்தல் கால பகுதியில் தமிழர் தேசிய பேரவை என்று சொல்லி இவர்கள் ஒரு கூட்டமைத்தார்கள். தேர்தலிலே ஒரு கூட்டு இருந்தது, அதன் பின்பதாக இவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு ஒரு கூட்டு இருந்தது. இப்போது அந்தந்த பிரதேச சபைகளில் வரவு செலவு திட்டங்கள் தோல்வியடைகின்ற அளவுக்கு, அந்த கா ஆட்சிகள் மாறுகின்ற அளவுக்கு காட்சிகளை ஆக்கியிருக்கிறார்கள் இல்லையா? இவர்கள் இப்போது ஒன்றுபடுகிறார்கள். தேர்தல் தேவைக்காகவும் ஆசனங்களுக்காகவும் அதிகார போட்டிக்காகவும் இவர்கள் மீளவும் பிளவுபட மாட்டார்களா என்ற ஒரு உத்தரவாதத்தை கோரி நிற்கிறார்கள். உண்மையில் நீங்கள் மக்களுக்கான அரசியலை செய்ய தயாராக இருந்தால் ஒருமித்து நீங்கள் எடுத்த இந்த முடிவை நாங்கள் வரவேற்கிறோம். ஆக ஒரு விடயம், தமிழ் சிவில் சமூகம் இருக்கிறது, தமிழர்களுடைய அறிவார்ந்த கட்டமைப்பு இருக்கிறது, தமிழ் சிந்தனையாளர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் முன்னிலையில் ஒரு வரைவை நாங்கள் வரையலாம். அதாவது இந்த டிடிஎன்ஏ மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி ஆகியவற்றினுடைய இந்த கூட்டாக இப்போது மாறுகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு எந்த இந்த காரணங்களுக்காக இந்தந்த நகர்வுகளில் இருக்க வேண்டும், எந்த சந்தர்ப்பத்திலும் இப்படியான பிளவுகள் ஏற்படக்கூடாது என்று ஒரு ஒப்பந்த அடிப்படையில் அவர்களை சம்மதிக்க செய்து அதன் மூலமான ஒரு நீதியான நிலைத்த தொடர்ச்சியான கட்டமைப்பை உருவாக்குவதற்கான முனைப்புகள் மேற்கொள்ள வேண்டும். நான் இன்று பேசுகிறேன், நாளை பிரிவேன். நான் இன்று பேசுகிறேன், நாளை பிரிவேன். நேற்று பேசினேன், இன்றைக்கு பிரிந்து விட்டேன், நாளை இன்றைக்கு பிரிவேன் என்ற நிலைமை எங்களிடம் இருக்கக்கூடாது. ஆக உங்களை நம்பி வாக்களிக்கின்ற மக்களினுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாக இருக்க வேண்டும். ஏன் இந்த விடயத்தை குறிப்பிடுகிறோம் என்று சொன்னால், இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய பலர் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள், மக்களுடைய செல்வாக்கு இழந்தவர்கள். ஆகவே ஒரு கட்டமைப்பு ரீதியான மாற்றத்தை நாங்கள் உண்டு பண்ணுகிற வரை எங்களுடைய அரசியல் என்பது வெளிப்படையாது. எங்களுடைய மக்களை நாங்கள் அரசியல் ரீதியாக வெளிப்படைய செய்ய வேண்டும். அதற்கான பணிகளுக்கு இந்த அரசியல் தரப்புகள் மேற்கொள்ள வேண்டும். உண்மையில் உளச்சான்றின்படியாக நீங்கள் தமிழ் மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கிறீர்கள், தமிழர்களுக்கான அரசியல் தீர்வை உங்களுடைய கால்களில் சக்கரங்களாக பொருத்தி நகர முற்படுகிறீர்கள், இதற்காகவே உழைக்கிறீர்களாக இருந்தால் இப்படியான ஒரு நகர்வை நீங்கள் செய்து ஆக வேண்டிய தேவை இருக்கிறது. இதற்காக தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் இருக்கிறார்கள், அறிவுஜீவிகள், புத்திஜீவிகளினுடைய கட்டமைப்புகள் இருக்கிறது. இவற்றின் முன்னிலையில் இப்படியான ஒரு நகர்வு இடம்பெற்றே ஆக வேண்டும். இல்லை என்று சொன்னால் சிறுபிள்ளை வேளாண்மை வீடு வந்து சேராது என்று சொல்லுவார்கள். அதே போல ஒரு ஒன்றுபாடாக அல்லது ஒரு கூட்டாகத்தான் இது இருக்க போகிறது. இவற்றிற்கு எல்லாம் அப்பால் இன்னும் ஒரு விடயத்தையும் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இவர்கள் இப்போது திடீரென ஒன்று கூடியிருக்கிறார்கள் இல்லையா? இந்த ஒன்று கூடலுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இதிலே காணக்கூடிய பல முகங்கள் இந்தியாவினுடைய தூதரகத்திலே காவல் காத்து நிற்கக்கூடிய முகங்கள் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். ஒட்டுமொத்தமாக இந்திய அரசினுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு செயற்படுகின்ற ஒரு சிலர் இருக்கிறார்கள். ஆகவே இந்தியாவினுடைய ஒரு நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் தான் மீளவும் எந்த நகர்வும் மேற்கொள்ளப்படுகிறதா என்ற ஒரு கேள்வியும் அச்ச நிலையும் உருவாகிற போது நாங்கள் இதிலும் சுதாகரித்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன் இந்த விவகாரத்தில் நாங்கள் கவனத்தை கொள்ள வேண்டுமாக இருந்தால், இந்தியா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாடு ஈழத்தமிழர்களுடைய அரசியல் வகைபாகத்தில் மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறது, மறுக்க முடியாது. ஆனால் பின்னான காலங்களில் இவர்கள் ஈழத்தமிழர்களிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவுகள், ஈழத்தமிழர்களுடைய இழப்புகள், ஈழத்தமிழர்களுக்கு கிடைக்கப்பெறாத சர்வதேச நீதி, இவை எல்லாவற்றிலும் இந்தியாவினுடைய செல்வாக்கு என்பது மிகப்பெரியதாக இருக்கிறது. ஸ்ரீலங்காவினுடைய சிங்கள தரப்புகளுக்கு ஆதரவாக நிலைப்பாடு எடுக்கிறதாக இருக்கலாம், அல்லது தமிழ் அரசியல் தரப்புகளை பிளவுபடை செய்வதாக இருக்கலாம். இப்படி நிறைய விடயங்கள் இருக்கிறது. ஆகவேதான் இந்த விவகாரத்தில் ஒரு கவனம் தேவை என்று சொல்லப்படுகிறது. இதை தாண்டி நீங்கள் ஒன்றுபட்டு விட்டீர்களாக இருந்தால் எப்படி மக்களிடம் உங்களுடைய கருத்தியலை கொண்டு சேர்க்கப் போகிறீர்கள்? இந்த கேள்விக்கான பதில் உங்களில் யாரிடமாவது இருந்தால் பதில் சொல்லக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய பதிலுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். எப்படி மக்களிடம் கொண்டு சேர்க்கப் போகிறீர்கள்? மக்கள் செல்வாக்கு இழந்த தலைமைகளுடைய கூட்டு எப்படி மக்களிடம் செல்லும்? இப்போது வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது தெரியுமா?
நீங்கள் நன்கு அவதானிப்பீர்கள். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினருடைய செயலாளரும் மோட்டார் சைக்கிளில் செல்லுகிற போது அந்த மோட்டார் சைக்கிளில் பின்னால் இருந்ததற்காக துணிச்சலான பெண் அப்படி இப்படி என்று சொல்லி கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தமிழர் சமுதாயத்தில் ஒரு காலம் இருந்தது. அந்த காலப்பகுதிக்குரிய நாயகர்களாக அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் ஆபத்தான நிலையிலும் கூட மக்களுக்காக சிந்தித்து தங்களை தியாகிக்க தயாரானார்கள். அவர்களுடைய தைரியங்கள் நிறைந்து அவர்கள் நடந்து திரிந்த இந்த மண்ணில் இப்போது இப்படியான அவலங்கள், இதுதான் துணிச்சல் என்ற நிலைமைக்கு மாற்றப்படுகிறது. இது எதிர்வருகின்ற சந்ததிக்கு ஒரு பிழையான வழிகாட்டுதலுக்கு உட்படுத்தப்படுகிறது. ஒரு பக்கமாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களினுடைய சில தேவைகள், சொந்த தேவைகளுக்காக தமிழ் தேசியம் பேசப்படுகிறதா, பயன்படுத்தப்படுகிறதா என்ற கேள்விகள் இருக்கிறது. தமிழ் தேசியத்தின் பால் அதீத அக்கறை கொண்ட மக்கள், பற்றுக்கொண்ட மக்கள் தங்களால் செய்ய முடியாதது, தங்களால் கதைக்க முடியாததை ஒருவர் தன்னுடைய சிறப்புரிமையை பயன்படுத்தி கதைக்கிறார் என்று தெரியாமல் இவர் கதைத்து விட்டாரே, இவர் எங்களுக்கானவர் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். இவர்களுடைய பின்னணியில் என்ன இருக்கிறது என்று தெரியாமல் மக்களில் பலர் மிகப்பெரிய மனக்குழப்பத்தோடு இருக்கிறார்கள். மக்கள் ஏமாந்து போயிருக்கிறார்கள், மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் திடமான அரசியல் தெளிவில்லாத, அரசியல் செயற்பாடில்லாத, கொள்கைகள் இல்லாத தமிழ் அரசியல் தலைவர்களுடைய கூட்டு என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் ஏற்படுத்திய காயங்கள் மக்களுடைய மனங்களில் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறது. இதனால் தான் இப்படியான கோமாளித்தனங்களை கொண்டாடுகின்ற அளவுக்கு தமிழ் மக்கள் மாறியிருக்கிறார்கள். இன்னும் ஒரு பக்கம் சொல்லவே தேவையில்லை, இந்த நாட்டை ஆளுகின்ற என்பிபி என்று சொல்லுகின்ற ஜேவிபியினுடைய மாயையில் சிக்கி தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு இருக்கிறார்கள் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அண்மைய நாட்களில் சமூக ஊடகங்களில் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய புகைப்படத்தை வீட்டிலே இருக்கக்கூடிய சுவாமி படங்களோடு வைத்து கும்பிடுகிறதாக பாவனை செய்யப்படுகின்ற இந்த காட்சிகள் எல்லாம் காணப்படுகிறது. உண்மையில் இது மக்களிடமிருந்து வெளிப்பட்டதா அல்லது ஜேவிபியினுடைய அந்த அவர்களுடைய ரகசியமான நகர்வுகள் அல்லது மக்களிடம் பிரச்சாரப்படுத்துகின்ற கவர்ச்சிகரமான தன்மைகளில் எதுவும் ஒன்றாக என்று தெரியாத அளவுக்கு மக்கள் இதனையும் நம்பக்கூடிய நிலைமைக்கு மாறிவிட்டார்கள். இவர்களை கொண்டாடுகின்ற அளவுக்கு, இவர்களை மிகப்பெரிய காலங்காலமாக காத்திருந்த தலைவனாக கொண்டாடுகின்ற அளவுக்கு எங்களுடைய மக்கள் மாறியிருக்கிறார்கள். எங்களுடைய இளைஞர்கள் வழிப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த தவறும் இந்த இடைவெளியும் இழைக்கப்பட்டது தமிழ் பேசுகின்ற அரசியல் தரப்புகளுடைய தலைவர்கள் என்று சொல்லுகின்ற உங்களால் தான் சாத்தியமாகி இருக்கிறது ஜேவிபிக்கு என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த வெற்றிடத்தை கொடுத்தவர்கள் நீங்கள், இந்த அவநம்பிக்கையையும் அவர்கள் மீதான நம்பிக்கையையும் கொடுத்தவர்கள் நீங்கள், ராமநாதன் அர்ஜுனா போன்றவர்களுடைய அந்த நகர்வுகளுக்கு காரணமானவர்கள் நீங்கள். ஆகவே மீளவும் வந்து மக்களை உங்களுடைய மாகாண சபை தேர்தல் ஆசைகளுக்காக பயன்படுத்திவிட்டு பிளவடைந்து ஒரு ஒவ்வொரு பக்கமாக சென்று விடாதீர்கள் என்பதுதான் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற ஒவ்வொருவருடைய வினயமான வேண்டுகோளாக இருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே மீளவும் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம், நீங்கள் ஒரு கட்டமைப்பாக ஒரு ஒன்றுபட வேண்டுமாக இருந்தால், தமிழ் மக்களுக்கான அரசியலை செய்ய வேண்டுமாக இருந்தால், ஒரு ஒப்பந்த அடிப்படையில் முக்கியமான கட்டமைப்புகளினுடைய முன்னிலையில் இதனை ஏற்றுக்கொண்டு நீங்கள் நகரத்தை யாராக இருப்பீர்களாக இருந்தால், உங்களுக்காக எங்களுடைய மக்களிடம் சென்று கதைப்பதற்கும் ஏராளமானவர்கள் தயாராக இருக்கிறார்கள். எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையானது தமிழ் தேசிய இனத்தினுடைய ஒற்றுமை, அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த ஒற்றுமை என்ற பெயர் வீணாக வெறும் அரசியல் லாபங்களுக்காக பயன்படுத்தப்படக்கூடாது என்பதில் நாங்கள் கவனமாக இருக்கிறோம். இந்த இனத்தினுடைய அரசியல், இந்த இனத்தினுடைய போராட்டம் மிகப்பெரிய தியாகங்களால் கட்டமைக்கப்பட்டது. அந்த தியாகங்களின் மீது ஏறி நின்று பகடையாடுகின்ற நிலைப்பாட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது, மக்களை பயன்படுத்தக்கூடாது, தமிழ் தேசியத்தை பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் இங்கு நம் ஒவ்வொருவருடைய எதிர்பார்ப்புமாக இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டிக் கொள்ளலாம். ஆகவே தீர்க்கமாக சிந்திக்கின்ற தமிழ் மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கின்ற ஒரு தரப்பினுடைய தேவை இருக்கிறது. அது கட்டமைக்கப்பட்ட ரீதியில் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும். சிறுபிள்ளை வீடு கட்டுவது போல நீங்கள் வீடு கட்டி விளையாடி மக்களை மீண்டும் மீண்டும் மந்தைகளாக்க கூடாது என்பது மக்களுடைய மிகப்பெரிய வினயமான வேண்டுகோளாக இருக்கிறது. மீளவும் மிகப்பெரிய பழிகளை சுமக்கின்றவர்கள் நீங்கள். இந்த நாடும் இந்த மக்களும் இவ்வளவுக்காக மாறியிருக்கிறார்கள். தங்களை கொன்றவர்களை கொண்டாட தயாராகிறார்கள் என்று சொன்னால், தங்களை நச்சு கொண்டு போட்டு தங்களுடைய பிள்ளைகளை கடத்தி காணாமலாக்கி, இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் குழந்தைகளையும் பெண்களையும் ஈவிரக்கமின்றி கொன்று குவித்து சிலரை இப்போது கொண்டாட மக்களில் சிலர் தயாராகிறார்கள் என்று சொன்னால், அந்த மாற்றமும் அந்த இடைவெளியும் உங்களால் ஏற்படுத்தப்பட்டது. இந்த வரலாற்று கரையை கழுவுவதற்கு தயாராக இருங்கள் தமிழ் அரசியல் தரப்புகளே. மீளவும் சொல்லிக் கொள்ளலாம், உங்களுடைய ஒற்றுமை என்ற இந்த பூச்சாண்டி உண்மையானதாக இருந்தால் ஒரு கட்டமைப்பு மயப்படுத்தப்பட வேண்டும் என்பதை இங்கு ஒவ்வொருவருடைய கோரிக்கையுமாக இருக்கிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளக்கூடும். சுமந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், இப்படி இந்த கூட்டுகள் எதை சாதிக்கப் போகிறது, எப்படி மக்களிடம் கொண்டு சேர்க்கப் போகிறது என்ற மிகப்பெரிய கேள்வியோடு எப்போது விடைபெறுகிறேன். மக்களாகிய நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வீடுகளுக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்காக வருகின்றவர்களுக்கு நாங்கள் எவ்வளவோ கதைக்கிறோம், அவர்கள் அதை செய்யவில்லை, இதை செய்யவில்லை, இப்படி செயற்படவில்லை என்று சொல்லி வாக்கு கேட்டு வருகிறவர்களிடம் ஏதோ ஒன்றுக்காக வாக்களித்து விடுகிறோம். மக்கள் ஒன்றுபட்டு சொல்லுங்கள், நீங்கள் ஒற்றுமையாக வாருங்கள், இனத்திற்காக வாருங்கள், உங்களுக்கு வாக்களிக்கிறோம் என்று சொல்லி. அப்போது தமிழ் தேசிய இனம் பேரம் பேசலின் மிக உச்சத்தில் நிற்கும் என்பதில் மறந்து விடாதீர்கள். பிளவுகள் எங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் கனவுகளையும் தகர்த்தெறியும் என்பதுடன் எங்களுக்கான அரசியல் தீர்வு முற்றுமுழுதாக ஸ்ரீலங்காவினுடைய நாடாளுமன்றத்தில் இல்லை. நாடாளுமன்றத்திற்கு போவதுதான் மக்களுக்கான அரசியலினுடைய முடிவும் அல்ல என்பதனையும் நிதானித்து புரிந்து கொள்ளுங்கள் அன்பான உறவுகளே. நன்றி, விடைபெறுகிறேன். மற்றும் ஒரு அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.